வறுமையில் வாடும் ஒரு பக்தனுக்காக கந்தன் எப்படி தன் கையில் வேலுக்கு பதிலாக குறளை ஆயுதமாக எடுத்தான் தெரியுமா? திருச்செந்தூர் கடலலைகள் சொல்லும் அந்த மெய்சிலிர்க்க வைக்கும் பக்தி கதையை பார்ப்போம். நம்பிக்கை இருந்தால் முருகன் நம் வீட்டுக் கதவையும் தட்டுவான் என்பதற்கு இதுவே சாட்சி. பல வருடங்களுக்கு முன்பு திருச்செந்தூரில் ஒரு தீவிர முருக பக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு சிறந்த புலவர். முருகன் புகழ் பாடுவதே அவரது வேலை. ஆனால் புலமை இருந்தும் வறுமை அவரை வாட்டியது. அவரது மகள் திருமணத்திற்காக மணமகன் வீட்டார் பெரிய சீதனம் கேட்டபோது அந்த புலவர் நிலைகுலைந்து போனார். கையில் ஒரு காசு கூட இல்லை. கவிதைக்கு விலை பேசும் உலகில் பொன்னுக்கு எங்கே போவது? மனமுடைந்து போன புலவர் திருச்செந்தூர் முருகன் சன்னதிக்கு ஓடினார். அப்பா கந்தா, உன் மீது இத்தனை பக்தி வைத்த என்னை கைவிடுகிறாயா? என் மகளின் வாழ்வுக்கு நீதான் வழிகாட்ட வேண்டும் என்று கதறி அங்கேயே அயர்ந்து உறங்கிவிட்டார். அப்போதுதான் அந்த அற்புதம் நடந்தது. கனவில் வேலும் மயிலும் தாங்கி பேரழகுடன் முருகப்பெருமான் தோன்றினார். அன்பனே, கலங்காதே, உன் கவலை எனக்குத் தெரியும் என்றார். முருகன் ஒரு இலக்கியத் தொகுப்பை அவருக்கு உபதேசித்தார். அதனை மறுநாள் ஊரில் இருக்கும் ஒரு செல்வந்தரிடம் கொண்டு போய் கொடுத்தால் உன் தேவை தீரும் என்று கூறி ஒரு ஓலையையும் துளசி மாலையையும் அவர் அருகில் வைத்துவிட்டு மறைந்தார். விழித்தெழுந்த புலவர் கண்ணெதிரே இருந்த ஓலையையும் பார்த்து ஆனந்தக் கண்ணீர் விட்டார். தன்னை காக்க வந்த செந்தூர் வேலவனை மீண்டும் மீண்டும் வணங்கினார். புலவர் உடனே முருகன் குறிப்பிட்ட செல்வந்தரிடம் சென்று அந்த இலக்கியத் தொகுப்பு அடங்கிய ஓலையை கொடுத்தார். அந்த தனவந்தரும் முருகனின் தீவிர பக்தர். அவர் அந்த இலக்கிய தொகுப்பை படித்தார். அதன் ஆழத்தையும் புலமையையும் உணர்ந்தார். இது சாதாரண மனிதன் எழுதியதில்லை, என் கந்தனின் திருவிளையாடல் என்று வியந்தார். உடனே அவர் புலவர் கேட்ட சீதனத்தை விட பல மடங்கு அதிக பொற்காசுகளை பரிசளித்தார். புலவரின் வறுமை நீங்கியது. மகள் திருமணமும் சீரும் சிறப்புமாக நடந்தது.